எப்போதும் ஒரே மாதிரி நம்ம மட்டன் எடுத்து நம்ம கிரேவி மாதிரியோ குருமா மாதிரியோ வச்சோம்னா அதுக்கு புரோட்டாவோ இடியப்பம் இட்லி இப்படி செஞ்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லாமல் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி பன்னோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எங்கள் ஊர் பள்ளிவாசலில் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பொற 27 அன்னைக்கு இந்த மாதிரி மட்டனோட பன்னும் சேர்த்து கொடுப்பாங்க. மட்டன் குருமா எப்போதும் போல் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கிறேன், ஒரு ஸ்பூன் எள் எடுத்திருக்கிறேன், ஒரு 10 முந்திரி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதுக்கு 2 தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளியாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் இதில் போட்டுக்கோங்க. நல்லா இது வேகட்டும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் அரை கிலோ அளவுள்ள இறைச்சிக்கு தான் அளவு சொல்கிறேன். பட்டை, கிராம்பு, லவங்கம், இது கூடவே பிரியாணி இலை போட்டுக்கலாம். நம்ம புதினா இல்லாதனால பிரியாணி இலை போட்டிருக்கேன். புதினா இருந்தால் புதினா சேர்த்துக்கலாம். நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தான் ஊற்றிருக்கிறேன். நம்ம இறைச்சியில் இருக்கிற கொழுப்பில் இன்னும் கொஞ்சம் நமக்கு எண்ணெய் வந்துடும். அதனால் கம்மியான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 2 வெங்காயத்தை நான் இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன் நீள நீளமாக. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வெந்ததை வடிகட்டி கொஞ்சம் ஆற வச்சுருவோம். ஆறின பிறகு இதை நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கின்னு நம்ம இதில் தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி குருமா ஒரு தடவை நீங்கள் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் எப்போதும் வைக்கிறது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா உங்களுக்கு வறுத்து எடுத்தது மாதிரி நமக்கு வெங்காயத்தை எடுக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் காரம் நான் அதிகமாக சேர்க்காதனால கம்மியான அளவு சேர்ப்பேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட சேர்த்து லேசாக உங்களுக்கு மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்குவோம். அதுக்கு பிறகு தான் இஞ்சி பூண்டு இதில் சேர்க்குன்னு, ஃபஸ்ட்டு சேர்க்க வேணாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டை இதில் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு இப்போ நம்ம வெங்காயம் நல்லா உங்களுக்கு வறுத்து எடுத்தது மாதிரி இருந்ததுனால இஞ்சி பூண்டு உங்களுக்கு தெரிக்காது. அதனால் நம்ம லேசாக வதக்கி இஞ்சி பூண்டையும் எடுத்துட்டு இப்போ அரை கிலோ அளவு மட்டன் எடுத்திருக்கிறேன். இந்த மட்டன் வந்து கொஞ்சம் கொழுப்போடு சேர்ந்தது மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நமக்கு எண்ணெய் விட்டுறோம். இப்போ இந்த மட்டனை சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வதக்கிக்கங்க. வதக்கின பிறகு இப்போ இதில் மசாலா சேர்க்குன்னு. நல்லா வதக்கின பிறகு தான் மசாலா சேர்க்கணும், முன்னாடி சேர்க்காதீங்க. அந்த மாதிரி இதை வதக்கிட்டு நீங்கள் இதில் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி வந்துடும். இப்போ நான் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நான் இதில் மிளகுத்தூளும் ஜீரகமும் சேர்த்து ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மொத்தம் நம்ம 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறோம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து உங்களுக்கு இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்குவோம். இதுக்கு பிறகு நம்ம இதில் வடித்து வச்சுருந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். தக்காளியை நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு தண்ணி தேவைப்படாது.
நம்ம அதனால் அதை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதையும் இதில் ஊற்றிக்குவோம். இதை ஊற்றிட்டு இதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கிறேன். தயிர் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் இந்த குருமா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியை இதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டான முறையில் நமக்கு குருமா ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் இந்த முறையில் நீங்கள் குருமா ஒரு தடவை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பிறகு தேங்காய் சேர்க்காம இதே மாதிரியே நமக்கு வச்சு சாப்பிட்ணும் போல் இருக்கும். இப்போ இதில் மல்லித்தழை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கங்க, புதினா இருந்தால் சேர்த்துக்கங்க. இப்போ குக்கரில் ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு இதை நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போது நோம்பில் பிற 27இல் ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். அப்போது பள்ளிவாசலில் ஆம்பளைங்களுக்கு ஒரு கோப்பையில் இந்த மாதிரி இறைச்சி குருமாவும் 2 பன்னும் வச்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து எங்கள் அண்ணன்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி பன்னும் இறைச்சி குருமாவும் அப்படின்னு. முதல்லலாம் பொற 27இல் மட்டும்தான் ஒரே ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்துட்டு தொழுதுட்டு நோன்பு வைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. கடைசி 10 நாளுமே எந்த நாளையில் லைலத்துல் கதிர் இறங்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால் 10 நாளுமே முழிச்சிருந்துட்டு தொழுதுட்டு நோன்பு வச்சுட்டு தான் படுக்கிறது பழக்கமாக போயிடுச்சு. லைலத்துல் கதிர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே ஒரு இரவு மட்டும் 1000 இரவுகளை விட அந்த ஒரு இரவு ரொம்ப சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஒரு இரவில் இறைவன் கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து நம்ம கேட்டதை எல்லாமே கொடுக்கறதாவும் சொல்கிறான். அதனால இந்த நோம்புல அந்த இரவுல நம்ம கேட்டதையெல்லாம் இறைவன் கொடுக்க நம்ம எல்லாருக்கும் அருள் புரியுன்னு ஆமீன். இன்னொரு இஃப்தார் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?